இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் இந்திய அரசியலமைப்பின் பகுதி ஐந்தை பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பில் மொத்தமாக இருபத்தைந்து பகுதி இருக்குது. அதில் முதல்ல நாலு பகுதியை நம்ம முந்தைய வீடியோக்குள்ளே பார்த்துட்டோம். இன்றைக்கி ஐந்தாவது பகுதியை பார்க்க போகிறோம். ஐந்தாவது பகுதியில் மத்திய அரசாங்கத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. ஐந்தாவது பகுதியை இன்றைக்கி ஒரே வீடியோவில் பார்த்து முடிக்க முடியாது. ஏன்னா மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் அதை நம்ம மூன்று கேட்டகரியாக பிரிக்கலாம். சட்டமன்றம், நிர்வாகம், நீதித்துறைன்னு பிரிக்கலாம். சட்டமன்றம்னா மக்களவை இருக்குது, மாநிலங்களவை இருக்குது. நிர்வாகம்னா குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர், அமைச்சர்கள், இந்திய தலைமை கணக்காளர் வராங்க. நீதித்துறைன்னா உச்சநீதிமன்றம் வருது. இத்தனை பேரை பற்றி படிக்கணும் அப்படின்னா இந்த ஒரே வீடியோ பத்தாது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு துணை தலைப்பில் வீடியோவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் குடியரசுத் தலைவரை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குடியரசுத் தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, அவருடைய பதவி காலம் என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்திய நாட்டுடைய உயர்ந்தபட்ச அரசாங்க அமைப்பு எதுன்னு கேட்டால் நடுவண் அரசு, மத்திய அரசு தான் உயர்ந்தபட்ச அதிகாரம் பெற்ற அரசு. மத்திய அரசுடைய தலைமையிடம் எங்கே இருக்குது? புதுடெல்லியில் இருக்குது. இந்திய அரசியலமைப்புடைய பகுதி பகுதி ஐந்து மத்திய அரசை பற்றி பேசுதுங்க. அதுலேயும் குறிப்பாக சட்டப்பிரிவுகள் ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பித்து நூற்றி ஐம்பத்தொன்று வரை. ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பிச்சிட்டாங்க, நூற்றி ஐம்பத்தொன்னில் முடிக்கிறாங்க. இதுக்குள்ளே இருக்கிற சட்டப்பிரிவுகள் மத்திய அரசை பற்றி பேசுது. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் மூன்று அங்கமாக நம்ம பிரிக்கலாம். நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை அப்படின்னு மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம். நிர்வாகம் அப்படின்னு பார்த்தா அதுக்குள்ளே யார் வராங்க அப்படின்னா இந்தியாவை நிர்வாகம் பண்ணுறது யார்? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், பிரதம அமைச்சர், அமைச்சரவை குழு, இந்திய அரசின் தலைமை வழக்குரைஞர். இவங்கெல்லாம் நிர்வாகத்துக்குள்ளே வருவாங்க. அதுவே சட்டமன்றம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு அவை இருக்குதுங்க. ஒன்று மாநிலங்களவை, ராஜ்யசபான்னு சொல்லுவாங்க. இரண்டாவது மக்களவை, லோக்சபான்னு சொல்லுவாங்க. அதுவே நீதித்துறைன்னு எடுத்துக்கிட்டால் இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் வருங்க. இதுதான் மத்திய அரசுடைய பிரிவுகள். இந்த நிர்வாகத்தை பற்றி இந்திய அரசியலமைப்புடைய பகுதி ஐந்து ஐந்தாவது பகுதியில் ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற சட்டப்பிரிவிலிருந்து எழுபத்தி எட்டு வரை நிர்வாகத்தை பற்றி தாங்க சொல்லுது. நம்ம முன்னாடி பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஐம்பத்தி ரெண்டு டு நூற்றி ஐம்பத்தொன்று வரை பார்த்தோம். நூற்றி ஐம்பத்தொன்று வரை மொத்தமாக எல்லாத்த பற்றியும் சொல்லுது. அதில் குறிப்பாக நிர்வாகத்தை பற்றி சொல்கிறது ஐம்பத்தி ரெண்டு டு எழுபத்தெட்டு. இதில் நிர்வாகத்தை பற்றி பேசுகிறாங்க. அதில் முதல்ல நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் தான் பார்க்க போகிறோம். குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரும் அமெரிக்காவுடைய குடியரசுத் தலைவரும் வேறுபட்டவங்க. ரெண்டு பேருமே டிஃப்ரெண்ட் டைப்பான அதிகாரம் கொண்டவங்க. அமெரிக்காவில் இருக்கிற குடியரசுத் தலைவர் யாருன்னா அதிபர். அவருக்கு முழு அதிகாரம் இருக்குது, அவர் வைக்கிறதா சட்டம். அங்கே யாரும் அவரை எதிர்த்து எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையாது. இந்தியாவில் இருக்கிற குடியரசுத் தலைவர் உண்மையான அதிகாரம் கிடையாது. பேரளவுக்கு மட்டும்தான் இவர்கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இந்தியாவை நிர்வாகம் பண்ணுறது யார்? பிரதமர் தான் நிர்வாகம் பண்ணுறாரு. அமெரிக்காவில் அந்த மாதிரிலாம் கிடையாது. அமெரிக்காவில் அதிபர் தான் உண்மையாலுமே நிர்வாகம் பண்ணுவார்.
குடியரசுத் தலைவருடைய பேராலையும் அவருடைய மேற்பார்வையிலும் தான் நிர்வாகம் நடக்குதே தவிர்த்து உண்மையான அதிகாரம் செயலளவில் யார் அதிகாரத்தை செயல்படுத்துகிறாங்க அப்படின்னா பிரதமர் தலைமையிலான அமைச்சர் குழு தான் ஆட்சியை பண்ணுறாங்க. ஆனால் குடியரசுத் தலைவர் வந்து பேரளவுக்கு தான் வச்சுருக்காங்க. அமெரிக்காவில் அந்த மாதிரி கிடையாதுன்னு பார்த்துட்டோம் இல்லையா? இந்த அமைச்சரவை, அதாவது உண்மையான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? பிரதமர்கிட்டையும் அமைச்சர்கள் குழுக்கிட்டையும் இருக்கு இல்லையா? இதை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்க? இதை கண்ட்ரோல் பண்ணுறது நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்தில் அமைச்சர்களை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க, பிரதமர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக நாடாளுமன்றத்துக்கு பதில் சொல்லி ஆகணும். அமைச்சர்களும் சரி, பிரதமரும் சரி, அமைச்சரவையும் சரி, எல்லாமே யாருக்கு கட்டுப்பட்டவங்க? நாடாளுமன்றத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அவங்க கேட்கும் கேள்விகளுக்கு பதில் அளித்து தீர வேண்டும். இதை தான் நாடாளுமன்ற ஆட்சி முறைன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் நடக்கிறது நாடாளுமன்ற ஆட்சி முறை. நாடாளுமன்றம் தான் ஆட்சியை நடத்துது, அதான் இதோடைய பொருள். குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் இந்திய தேசத்தின் தலைவராக இருப்பவர் குடியரசுத் தலைவர், இந்தியாவுடைய முதல் குடிமகன், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தேசிய ஒற்றுமை, தேசிய ஒருமைப்பாடு, நிலைத்தன்மை இவற்றின் சின்னமாக குடியரசுத் தலைவர் தான் இருக்கார். அதாவது இந்தியாவுடைய தேசிய ஒற்றுமையின் அடையாளமாகவும் ஒருமைப்பாட்டின் அடையாளமாகவும் நிலைத்தன்மையுடைய அடையாளமாகவும் குடியரசுத் தலைவர் தான் விளங்குகிறார். குடியரசுத் தலைவர் பதவியை எப்படி கான்ஸ்டியூஷனில் வச்சுருக்காங்க அப்படின்னா சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டில் வச்சுருக்காங்க. சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டு என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவிற்கு அப்படின்ட்டு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்கணும், அவர் தான் இந்திய நாட்டின் தலைவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டு. இந்த பிரிவுகளெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவு என்ன சொல்லுதுங்க? இந்தியாவுக்குன்னு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்கணும், அவர் தான் நாட்டுடைய தலைவராக இருக்கணும் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு ஐம்பத்தி ரெண்டு. சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணு பாருங்க. இது என்ன சொல்லுதுன்னா, சட்டத்தின்படி மத்திய அரசாங்கத்துடைய அதிகாரங்கள் அனைத்தும் யார்கிட்ட இருக்குது? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் அதிகாரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. ஐம்பத்தி மூணாவது செக்ஷன் என்ன சொல்லுது? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் அதிகாரங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. பிரிவு ஐம்பத்தி நாலு என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவர் தேர்தலை யார் நடத்துவாங்க அப்படின்னு சொல்லுதுங்க. யார் நடத்துகிறாங்க? இந்திய தேர்தல் ஆணையம். அவங்க தான் குடியரசுத் தலைவர் தேர்தலையும் நடத்துகிறாங்க. இதை பற்றி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு ஐம்பத்தி நாலு. குடியரசுத் தலைவர் தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்துவாங்கன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? பிரிவு ஐம்பத்தி நாலு என்ன சொல்லுது? குடியரசுத் தலைவர் தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் தான் நடத்துவாங்கன்னு சொல்லுது. இப்போ உதாரணத்துக்கு குடியரசுத் தலைவர் போஸ்ட்டு காலியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த காலியான போஸ்ட்டுக்கு குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவிப்பாங்க. தேர்தலை அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒருத்தர் தேர்தலில் போட்டியிடலாமான்னா போட்டியிடலாம். யார் வேண்டுமானாலும் இந்திய குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிடலாம். போட்டியிடலாம்னா அதுக்கும் சில தகுதிகள் இருக்குது. இவங்க தான் போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில வரைமுறை இருக்குது. அதை தான் பிரிவு ஐம்பத்தெட்டு குறிப்பிடுது.
இந்திய அரசியலமைப்பின் பிரிவு ஐம்பத்தெட்டு என்ன சொல்லுது? குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஒருத்தர் நிற்கணும்னா அவருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுதுங்க. என்னென்ன தகுதி இருக்கணும்? முதல்ல அவர் இந்திய குடிமகனாக இருக்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய குடிமகனாக இருக்கணுங்கிறது ஃபஸ்ட்டு நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, முப்பத்தைந்து வயது பூர்த்தி செய்தவராக இருக்க வேண்டும். எனக்கு முப்பத்தஞ்சு நடந்துக்கிட்டு இருக்கு, நான் நிற்கலாமான்னு கேட்டால் நிற்க முடியாது. முப்பத்தைந்து வயது நிறைவடைந்து முப்பத்தி ஆறு நடக்கணும். முப்பத்தி ஆறு ஆரம்பிச்சிருந்தா அவர் கண்டிப்பாக தேர்தலில் போட்டியிடலாம். அது மட்டும் கிடையாது, மக்களவை உறுப்பினர் ஆவதற்கான அனைத்து தகுதியும் அவருக்கு இருக்கணும். லோக்சபாவில் ஒருத்தர் எம்பி ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் அவர்கிட்ட இருக்கணும். எல்லா தகுதியும் இருந்தாலுமே அவர் மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி அமைப்பு இதில் அவர் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக வேலை பார்க்கக்கூடாது. அதுலேருந்து ஆதாயம் தரக்கூடிய எந்த போஸ்டிங்லையும் இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் போஸ்ட்டில் மெயினாக இருக்கக்கூடாது. கவர்மெண்ட் சார்ந்த போஸ்ட்லேயும் அவர் இருக்கக்கூடாது. ஆதாயம் தரக்கூடிய எந்த பதவியிலும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட தகுதி அற்றவர். அவர் என்ன பண்ணிடணும்? அந்த போஸ்ட்டை ரிசைன் பண்ணிடணும். ரிசைன் பண்ணிவிட்டு அப்புறம்தான் தேர்தலில் போட்டியிடணும். இது வரைக்கும் பார்த்ததை ஒரு முறை திரும்ப பார்த்துருவோம். குடியரசுத் தலைவர் போஸ்ட் காலியாக இருக்குது. பிரிவு ஐம்பத்தி நாலு அடிப்படையில் குடியரசுத் தலைவர் தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிட்டாங்க. ஒருத்தர் தேர்தலில் நிற்கணும்னு ஆசைப்பட்றாரு. அவருக்கு என்னென்ன தகுதி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பிரிவு ஐம்பத்தெட்டு சொல்லுது. அவருக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர் உடனே போய் தேர்தலில் நிற்க முடியுமான்னு கேட்டால் நிற்க முடியாது. ஏன்னா பிரிவு ஐம்பத்தி ரெண்டில் சில தேர்தல் நடைமுறைகளை கொடுத்துருக்காங்க. இப்படி தான் இந்த கேண்டிடேட்டை நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிற நடைமுறையை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்ப்போம். பிரிவு ஐம்பத்தி ரெண்டு அடிப்படையில் குடியரசுத் தலைவர் பதவிக்கு ஒருத்தரை வந்து கேண்டிடேட்டை நிப்பாட்டணும் அப்படின்னா மினிமம் குறைஞ்சபட்சம் ஐம்பது தேர்வுக்குழு வாக்காளர்கள் முன்மொழிய வேண்டும். அதாவது இவர் தான்ப்பா எங்களுடைய கேண்டிடேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது பேர் என்ன சொல்லணும்? முன்மொழியணும். இவர் தான் எங்கள் கேண்டிடேட்டுப்பா அப்படின்னு சொல்லணும். இன்னும் ஒரு ஐம்பது உறுப்பினர்கள் வழிமொழிய வேண்டும். சரிப்பா, நாங்களும் ஏற்றுக்கிறோம்ப்பா, இவர் தான் எங்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது பேர் என்ன பண்ணணும்? ஓகேன்னு சொல்லணும். ஐம்பது பேர் முன்மொழியணும், ஐம்பது பேர் வழிமொழியணும். அப்போ தான் அவர் குடியரசுத் தலைவராக கேண்டிடேட்டாக நிற்க முடியும். ஐம்பது பேர் முன்மொழிஞ்சிட்டாங்க, ஐம்பது பேர் வழிமொழிஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த கேண்டிடேட் என்ன பண்ணணும்னா பதினஞ்சாயிரம் ரூபாய், எவ்வளோங்க? பதினஞ்சாயிரம் ரூபாய் காசை இந்திய ரிசர்வ் வங்கி, நல்லா கவனிங்க, ரிசர்வ் பேங்க்கில் யாருமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது, இந்த விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணணும்? இந்திய ரிசர்வ் வங்கியில் போய் வைப்பு தொகை, வைப்பு தொகைனா டெபாசிட், டெபாசிட்டாக வைக்கணும். எவ்வளோ காசை? பதினஞ்சாயிரம் ரூபாயை டெபாசிட்டாக வைக்கணும். டெபாசிட்டாக கட்டிட்டு தேர்தலில் போட்டிடலாம். தேர்தலில் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா அந்த காசை ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. தோத்துட்டாரு அப்படின்னாலும் தோத்துட்டாரு அப்படின்னாலும் பதிவான வாக்கில் ஆறில் ஒரு பங்கு, அதாவது ஆறில் ஒரு பங்கு வாக்கு அவருக்கு கிடைச்சிருந்தா அந்த காசை ரிட்டர்ன் கொடுப்பாங்க, இல்லைன்னா ரிட்டர்ன் கொடுக்க மாட்டாங்க. குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிற வாக்காளர் குழு யாருன்னு பார்த்துக்கணும். ஏன்னா இந்தியாவில் இந்திய மக்கள் நேரடியாக குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது. அவர் மறைமுக தேர்தல் மூலமாக தான் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அப்போ அவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாக்காளர் குழு யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். யார் அப்படின்னு பார்த்தா நாடாளுமன்றத்தில் ஈரவைகள் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். நல்லா கவனிங்க, எல்லாருமே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான். மக்களால் தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் தான் குடியரசுத் தலைவர் தேர்வில் ஓட்டு போட முடியும், இல்லைன்னா ஓட்டு போட முடியாது. அப்போ நாடாளுமன்றத்தில் ரெண்டு அவை இருக்கு இல்லையா, மக்களவை, மாநிலங்களவை இருக்குது. அந்த அவையுடைய உறுப்பினர்கள் தான் ஓட்டு போட முடியும். அதே மாதிரி மாநிலத்தில் இருக்கிற சட்டசபை, சட்டசபையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ஓட்டு போடலாம். அது மட்டும் இல்லாமல் யூனியன் பிரதேசத்தில் ரெண்டே ரெண்டு யூனியன் பிரதேசத்தில் தான் சட்டமன்றம் இருக்குது. அது என்ன அப்படின்னா டெல்லி, பாண்டிச்சேரி. இந்த ரெண்டு யூனியன் பிரதேசத்தில் இருக்கிற சட்டமன்றத்தில் இருக்கிற தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லாருமே தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மட்டும்தான் குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஓட்டு போட முடியும். இவங்க தான் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்? சட்டப்பிரிவு ஐம்பத்தி நாலு அடிப்படையில் குடியரசுத் தலைவர் தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பாங்க. சட்டப்பிரிவு ஐம்பத்தெட்டு குடியரசுத் தலைவர் தேர்தலில் ஒருத்தர் நிற்கணும்னா என்னென்ன தகுதி வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. பிரிவு ஐம்பத்தி ரெண்டே என்ன சொல்லுது? குடியரசுத் தலைவர் கேண்டிடேட்டை எப்படி முன்னாடி நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லுதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா குடியரசுத் தலைவர் தேர்தல் எப்படி நடக்குது அப்படிங்கிற முறையை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குடியரசுத் தலைவர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதில் மூன்று விஷயங்கள் உள்ளடக்கி இருக்குங்க. என்ன அப்படின்னா ஒற்றை மாற்று வாக்கெடுப்பு முறை அப்படிங்கிறது உள்ளே இருக்குதுங்க. ரகசிய வாக்கெடுப்புன்னு ஒன்று இருக்குது. விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறை அப்படிங்கிறது இருக்குதுங்க. குடியரசுத் தலைவர் தேர்தலின் போது பொதுவாக ரெண்டு ஸ்டெப்பை பயன்படுத்துவாங்க. இந்த ஸ்டெப்பை நான் சொல்லும் போதே நல்லா கவனிச்சுக்கோங்க, இல்லைன்னா புரியாது. முதல் ஸ்டெப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி குடியரசுத் தலைவர் தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஓட்டு போடக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினருக்கும் ஒரு வாக்குச்சீட்டு வழங்கப்படும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஓட்டு. இண்டிவிஜுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு வாக்கு சீட்டை கொடுத்துருவாங்க. எல்லாம் பேப்பர் தான். அந்த பேப்பரில் எத்தனை கேண்டிடேட் நிற்கிறாங்களோ அத்தனை பேருடைய விவரம் இருக்கும். இப்போ உதாரணமாக ஒரு பத்து பேர் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்து பேருடைய விவரமும் அதில் இருக்கணும் இருக்கும். இதில் என்ன ஆகுன்னா, நம்ம நார்மலாக வந்து தேர்தலில் ஓட்டு போடுவோம்ல, இந்த உள்ளாட்சியில் ஓட்டு போடுறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. உள்ளாட்சி தேர்தல், சட்டமன்ற தேர்தல் எதுவாக இருந்தாலும் என்னுடைய கேண்டிடேட் இவர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஒருத்தரை மட்டும் கை காட்டிட்டு வெளியே வந்துடுவோம். நம்ம ஒருத்தருக்கு மட்டும் தான் ஓட்டு போடுவோம் இல்லையா. ஆனால் குடியரசுத் தலைவர் தேர்தலில் அந்த மாதிரி ஓட்டு கிடையாது. இவங்க என்ன பண்ணணும்னா ரேங்கிங் பண்ணி கொடுக்கணும். அதாவது ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய விருப்பத்தை காட்டணும். எனக்கு பிடிச்ச கேண்டிடேட் இவர் தான் அப்படின்னு ஃபஸ்ட் ரேங்க் ஒருத்தர் கொடுக்கணும். இவர் இல்லைன்னா அடுத்தது யார், அடுத்தது எனக்கு இவருப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தரை ரெண்டாவதாக காட்டணும். அடுத்தது அவரும் இல்லைன்னா அடுத்தது யாருன்னா மூணாவதாக ஒருத்தரை காட்டணும். இப்படி வரிசைப்படுத்தி ஒரு நாலு பேரை காட்டணும். நாலு பேர் அஞ்சு பேரை வந்து காட்டுவாங்க.
ரேங்கிங் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொருத்தரும் ரேங்கிங் பண்ணுவாங்க. நான் வந்து எனக்கு பிடிச்சவங்கள ரேங்கிங் பண்ணி போட்டு விடுவேன், இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி போடுவார், எல்லாம் போடுவாங்க. இப்படி முதல் கட்டத்தில் தேர்தல் நடக்கும். எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சீட்டை கொண்டு போய் தேர்தல் பெட்டியில் போடுவாங்க. அந்த பெட்டியில் போட்ட சீட்டை எடுத்து எண்ணுவாங்க. எண்ணிட்டு அதில் யார் வந்து தகுதியானவங்களோ தகுதியானவங்களை வச்சுக்கிட்டு தகுதி இல்லாதவங்கள நீக்கம் பண்ணிடுவாங்க. இப்போது ஒரு நாலு பேரை மட்டும் வச்சுக்குவாங்க, மெரிட்டில் வந்து நாலு பேரை வச்சுக்குவாங்க, மீதி இருக்கிற எல்லாத்தையுமே கழிச்சு விட்ருவாங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மீதி வந்து எல்லாருக்குமே எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பாங்க இல்லையா? யாராவது வந்து அவங்கள வந்து ஃபஸ்ட் பிளேஸ் வச்சு ஓட்டு போட்டிருப்பாங்களா இல்லையா? அதாவது நீக்கம் பண்ணவங்கள ஃபஸ்ட் இடத்துல வச்சு யாராவது ஓட்டு போட்டிருப்பாங்க. அதனால் அவங்களுடைய விருப்பத்தையும் மாற்றணும். அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி இல்லைப்பா உங்கள் கேண்டிடேட்டு தோத்துட்டாரு, இப்போ இருக்கிறவங்கள யாராவது செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றணும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப இருக்கிற நாலு பேரை இருக்கிற நாலு பேரை வச்சு இன்னொரு தடவை தேர்தல் நடத்துவாங்க. இந்த நாலு பேரில் முதல்ல முறை மூணு பேரை வச்சுக்கிட்டு அடுத்த முறையில் அடுத்த முறையில் மூணு பேரை வச்சுக்கிட்டு நாலாவது வந்தவரை வெளியே அனுப்பிடுவாங்க. வெளியே அனுப்பிட்டு திரும்பவும் தேர்தல் நடக்கும். அதில் அந்த மூணு பேர் போட்டிடுவாங்க. அதில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு மூணாவதாக இருக்கிறவர் வெளியே அனுப்பிடுவாங்க. அதற்கு பிறகு அந்த ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர். இப்படி தாங்க. அதாவது எல்லாருடைய விருப்பத்தையும் ஒரே மாதிரி கொண்டு போகிறது தான் இந்த தேர்தல். புரியுதுங்களா? எல்லாரும் வந்து யாரை வேணால் செலக்ட் பண்ணலாம். ஆனால் அவங்களுடைய விருப்பத்தை என்ன பண்ணுறாங்க, அப்படியே படிப்படியாக மாற்றிட்டே வராங்க. அதாவது இருக்கிற ஆப்ஷனை வந்து கம்மி பண்ணிகிட்டே வந்து இவர் தான் எனக்கு, இப்போ ரெண்டு பேர் தான் இருக்காங்களா, சரிப்பா இவருக்கு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய விருப்பத்தை வந்து கடைசியாக தெரிவிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி கொண்டு வர்றது தான் இந்த தேர்தல். இது ரெண்டு ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் முதல் கேண்டிடேட்டு முதல்ல வரங்களை வரிசைப்படுத்தி எடுத்துக்குவாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தராக எலிமினேட் பண்ணிகிட்டே வந்து கடைசியாக வந்து ஒரு பொதுவான கேண்டிடேட்டை எல்லாருக்கும் விருப்பமானவரை பொதுவாக வந்து தேர்ந்தெடுத்துருவாங்க. தேர்தல் வெற்றியை எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னா, தேர்தலில் வாக்களிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் எண்ணிக்கை வகுத்தல், இங்கே வந்து வகுத்தல் இருக்குங்க, இது நீங்கள் பார்த்துக்கோங்க, மறந்துடாதீங்க. வகுத்தல் போட்டுட்டு தேர்வு செய்யப்பட வேண்டிய வேட்பாளர் எண்ணிக்கை கூட்டல் ஒன்று. இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் தேர்தலை வெற்றி பெற்றவங்களை தேர்வு பண்ணுறாங்க. குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்துருச்சு. அதில் ஒரு கேண்டிடேட்டு ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும் இல்லையா? அப்போ யார் செஞ்சு வைப்பாங்க? குடியரசுத் தலைவருக்கு யார் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னா இந்தியாவுடைய தலைமை நீதிபதி, அதாவது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி செஞ்சு வைப்பார். சப்போஸ் அவர் இல்லை அப்படின்னா உச்சநீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதி யாரோ, அடுத்த சீனியர் யாரோ அவர் வந்து பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பார். பதவி பிரமாணம் செய்யப்படும் பொழுது குடியரசுத் தலைவர் மூன்று உறுதிமொழிகள் எடுத்துக்குவார். பொதுவாக என்னென்ன உறுதிமொழின்னு பார்த்துக்கோங்களேன். பதவியில் உண்மையுடன் பணியாற்றுவேன், அரசியலமைப்பு மற்றும் சட்டத்தை பாதுகாப்பேன், இந்தியாவின் மக்கள் சேவை, அதாவது இந்தியாவுடைய மக்களுக்கு சேவை செய்வேன், அவர்களுடைய நல்வாழ்வுக்காக என்னை அர்ப்பணித்துக் கொள்வேன். இந்த மூன்று பதவி பிரமாண உறுதிமொழிகளை குடியரசுத் தலைவர் எடுத்துக்குவார்.
குடியரசுத் தலைவர் தேர்தல் நடந்துருச்சு, அதில் ஒரு கேண்டிடேட் ஜெயிச்சிட்டாருன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் வசதிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அதிகாரப்பூர்வமான வீடுன்னு ஒன்று இருக்குதுங்க. அதாவது புதுடில்லியில் ஒரு அஃபீஷியலான வீடு இருக்குது. வீடு தான் அவருக்கு ஆஃபீஸு. ஆஃபீஸு வீடு எல்லாம் ஒன்று தான், அவர் எங்கேயுமே போக வேண்டியதில்லை. அதிகாரப்பூர்வ இல்லத்தின் பெயர் என்னது? ராஷ்டிரபதி பவன். அங்கே அவர் தங்கி அவருடைய வேலையை பார்ப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய மற்ற இரண்டு இடங்கள்லையும் அவருக்கு அதிகாரப்பூர்வமான அலுவலகம் இருக்குது. எது எது அப்படின்னு பார்த்தா, சிம்லாவில் ரிட்ரீட் கட்டிடம் அப்படின்னு ஒரு வீடு இருக்குது. ஹைதராபாத்தில் ராஷ்டிரபதி நிலையம் அப்படின்னு ஒரு வீடு இருக்குது. இவர் இந்த மூன்று வீடில் எங்கே வேணால் போய் தங்கி அவர் அவருடைய வேலையை பார்க்கலாம். அவருக்கு சம்பளம் எவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்னா நாடாளுமன்றம் தான் நிர்ணயிக்கும். இந்தியாவின் நாடாளுமன்றம் தான் அவருக்கு உண்டான சம்பளம், அவருடைய அலவன்ஸு, அவருடைய உரிமைகள் எல்லாத்தையுமே வந்து தீர்மானிக்கும். குறிப்பாக ஒருத்தர் வந்து குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு அப்படின்னா அவருக்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கை எடுக்க முடியாது. அவருக்கு எதிராக எந்த விதமான நீதிமன்ற நடவடிக்கை எடுக்க முடியாது. எங்கேயுமே அவர் மேலே வழக்கு தொடுக்க முடியாது. குறிப்பாக அவருடைய பதவி காலத்தின் போது அவருக்கு எதிராக எந்த விதமான குற்றவியல் நடவடிக்கையும் மேற்கொள்ள முடியாது. அடுத்தது குடியரசுத் தலைவருடைய பதவி காலத்தை பார்க்க போகிறோம். அவருடைய பதவி நீக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அவர் வந்து பதவி விட்டு விலகிட்டார்னா அடுத்தவரை எப்படி தேர்வு பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். குடியரசுத் தலைவருடைய பதவி காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்புடைய சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா, குடியரசுத் தலைவர் தன்னுடைய அலுவலகத்தில் நுழைந்த தேதி, என்னைக்கு அவர் ஆஃபீஸ்க்கு போனாரோ அந்த தேதியிலிருந்து ஐந்து வருட காலத்திற்கு குடியரசுத் தலைவராக பதவி வகிப்பார். அவருடைய பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். ஆஃபீஸ்க்குள்ளே என்னைக்கு நுழைஞ்சாரோ அன்னையிலேருந்து அஞ்சு வருஷம் அப்படி சொல்லக்கூடியது சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஆறு. பதவிக்காலம்னு கேட்டால் என்ன சொல்லணும்? சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஆறை நீங்கள் மறக்காமல் போட்டு விட்டுறணும். பதவிக்காலம் ஐந்தாண்டுகள்னு பார்த்துட்டோம். அஞ்சு வருஷம் கம்பல்சரி அவர் இருந்தாகணுமான்னு கேட்டால் கிடையாது, அவருடைய விருப்பம்தான். இப்போ அவருக்கு விருப்பமே இல்லை, எனக்கு வந்து விருப்பமே இல்லைப்பா அப்படின்னா குடியரசு துணைத் தலைவர்கிட்ட பதவி விலகல் கடிதத்தை கொடுத்துட்டு அவர் என்ன பண்ணலாம்? பொறுப்புலேருந்து விலகிக்கலாம். குடியரசு துணைத் தலைவர்கிட்ட கொடுத்துட்டு ஏப்பா எனக்கு வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவராகவே பதவி விலகல் செஞ்சுக்கலாம். ஒருத்தரை குடியரசுத் தலைவராக தேர்வு பண்ணி ஐந்து வருஷமும் ஆகலை, அவர் பதவியும் விலகலை. ஆனால் அவரை பதவியிலிருந்து நீக்க முடியுமான்னு கேட்டால் நீக்கலாம். நாடாளுமன்றத்தில் கண்டன தீர்மானம் அப்படிங்கிறத கொண்டு வந்து, எங்கே நாடாளுமன்றத்தில் கண்டன தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றுவதன் மூலமாக அவரை பதவியிலிருந்து நீக்கம் செய்யலாம். இதை பற்றி சொல்லக்கூடியது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு அறுபத்தி ஒன்று. அறுபத்தி ஒன்று குடியரசுத் தலைவரை எப்படி பதவி நீக்கம் செய்வது அப்படிங்கிறத பற்றி நமக்கு சொல்லுதுங்க.
குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னா நாடாளுமன்றத்துடைய எந்த ஒரு அவையாக இருந்தாலும் சரி, அது கீழவையாக இருக்கலாம் மேலவையாக இருக்கலாம், அந்த அவையுடைய மொத்த உறுப்பினர்களில் நான்கில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கணும். அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும். இவர் இந்த தப்பு பண்ணிட்டாரு, இவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு, ஜஸ்ட் ஒரு குற்றச்சாட்டை மட்டும் முன்வைக்கணும். அதில் எத்தனை பேர் கையெழுத்து போடணும்? மொத்த உறுப்பினர்களில் நான்கில் ஒரு பங்கு, கால் பங்கு உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டிருக்கணும். அந்த குற்றச்சாட்டை குறைஞ்சபட்சம் பதினாலு நாட்களுக்கு முன்கூட்டியே குடியரசுத் தலைவர்கிட்ட சொல்லிடணும். இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை உங்க மேலே வச்சுருக்காங்கப்பா, நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பதினாலு நாட்களுக்கு முன்னாடியே அவருக்கு அறிவிப்பு கொடுத்துடணும். பதினாலு நாள் முன்னறிவிப்பு எதுக்கு அப்படின்னா, ஒருவேளை அவரே வந்து என்ன பண்ணலாம், பதவி விலகல் கூட பண்ணிட்டு போயிடலாம் இல்லையா? அதற்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக தான் பதினாலு நாட்களுக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுத்துட்றாங்க. அப்பையும் அவர் வந்து போகலைன்னு வச்சுக்கோங்களேன், அப்பையும் அவர் போகலை, எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னா அவர் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை தீர்மானமாக கொண்டு வருவாங்க. தீர்மானமாக ஒரு சபையில் வந்து விவாதிக்கப்படும் பொழுது அந்த அவையுடைய மொத்த உறுப்பினர்களில் மூணில் ரெண்டு பங்குக்கு குறைவில்லாத உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்து மேலே கையெழுத்து போட்டு நிறைவேற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த தீர்மானம் அடுத்த அவைக்கு மாற்றப்படும். இந்த அவை வந்து கீழவையாக இருக்கலாம், மேலவையாக இருக்கலாம், ஏதோ ஒரு அவையில் கொண்டு வந்து தீர்மானத்தை நிறைவேற்றம் பண்ணிட்டாங்க, அடுத்த அவைக்கு மாற்றுவாங்க. அடுத்த அவையும் என்ன பண்ணும், அதை பற்றி விசாரிக்கும். அந்த அவையிலையும் மூணில் ரெண்டு பங்கு உறுப்பினர்கள் பெரும்பான்மையோட கையெழுத்து போட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க தீர்மானத்தை நிறைவேற்றம் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த நாள் முதல் என்னைக்கு தீர்மானத்தை நிறைவேற்றம் பண்ணாங்களோ அந்த நாள் முதல் குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து பதவி நீக்கம் செய்யப்படுவார். குடியரசுத் தலைவராக இருப்பவர் மீண்டும் அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய தகுதி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக தகுதி இருக்குது. அவர் மீண்டும் தேர்தலில் போட்டியிடலாம். சரி, இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாதுப்பா. இப்போ அஞ்சு வருஷம் ஆயிருச்சு, ஒருத்தர் தேர்தலில் நின்று ஜெயிச்சிட்டாரு, அஞ்சு வருஷம் ஆயிருச்சு, அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச அஞ்சாவது வருஷம் அஞ்சாவது வருஷம் முடிஞ்சு போச்சு இல்லைங்களா, இந்த டேட்டில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த டேட்லேயே அவர் வந்து பதவி விட்டு வெளியே போயிடணுமான்னு கேட்டால் கிடையாது. ஐந்து வருடம் முடிந்தாலும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குடியரசுத் தலைவர் பதவி ஏற்கும் வரை, அடுத்தவர் வந்து இன்சார்ஜ் வாங்கிக்கிற வரைக்கும் இவர் அந்த பதவியில் இருப்பார். ஐந்து வருடம் கழித்து ரெண்டு மாதம் ஆனாலும் சரி, இல்லை மூன்று மாதம் ஆனாலும் சரி, எத்தனை நாட்கள் ஆனாலும் அத்தனை நாட்கள் வரைக்கும் இவருடைய பதவி என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தவர் கையெழுத்து போட்டு இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இவருடைய பதவி காலியானதாக கருதப்படும். புதிய குடியரசுத் தலைவரை எப்படி தேர்வு பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஜஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போ குடியரசுத் தலைவர் பதவி வந்து காலியாயிருச்சு அப்படின்னா அடுத்த ஆறு மாதத்திற்குள் அடுத்த ஆறு மாதத்திற்குள் புதிய குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்தது தற்காலிக தலைமையை பார்க்க போகிறோம். குடியரசுத் தலைவர் வந்து இப்போ பதவியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, பதவியில் இருக்கார், அவரால் முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்னாலோ அல்லது குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருந்தாலோ அந்த நேரத்தில் யார் இந்த வேலையை பார்த்துக்குவாங்க அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர். அவர் தான் குடியரசுத் தலைவரின் பணிகளை பார்த்துக்குவார். இப்போ குடியரசுத் தலைவரும் இல்லை, துணை குடியரசுத் தலைவரும் இல்லை அப்படின்னா அப்போ யார் பார்த்துக்குவாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதி அவர் தான் குடியரசுத் தலைவருடைய பணிகளை பார்த்துக்குவார். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ரெண்டு பேரும் இல்லைன்னா உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி வந்து இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் மாதிரி பொறுப்பேற்றுக்குவார். அந்த மாதிரி நடந்திருக்கான நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் நீதிபதி திரு எம் ஹிதயத்துல்லா அவர்கள் வந்து இந்த மாதிரி பொறுப்பேற்று அவருடைய வேலையை பார்த்துருக்காரு. இந்த டைமில் அதாவது குடியரசுத் தலைவராக இல்லாதவர் குடியரசுத் தலைவர் மாதிரி இன்சார்ஜாக வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு என்ன சம்பளம் அப்படின்னா நாடாளுமன்றத்தால் தீர்மானிக்கப்பட்ட குடியரசுத் தலைவருக்கான சலுகைகள், அவருக்கான ஊதியம், அவருக்கான படிகள் எல்லாத்தையுமே இவருக்கும் உண்டு. குடியரசுத் தலைவர் மாதிரி ஆக்டிங் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்களுக்கும் குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்கள், படிகள் எல்லாமே பொருந்தும். கடைசியாக இந்தியாவில் இதுவரைக்கும் இருந்த குடியரசுத் தலைவர்களை பார்த்துருவோம். இது வந்து டென்த்து புக்கில் கொடுத்துருக்கிற டேட்டா. இப்போ புது புக்கில் இல்லை, பழைய சமச்சீர் புத்தகம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து எடிஷனில் இருக்குது. இப்போ வந்து கட் பண்ணிட்டாங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் திரு ராஜேந்திர பிரசாத். இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இரண்டாவது குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அறுபத்தி ரெண்டு டு அறுபத்தி ஏழு வரைக்கும் இருந்திருக்காரு. மூன்றாவது ஜாகிர் ஹுசேன் அறுபத்தி ஏழு டு அறுபத்தொம்போது வரைக்கும் இருந்திருக்காரு. வி வி கிரி நாலாவதாக வந்திருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் இருந்திருக்காரு. ஐந்தாவது வந்து திரு பக்ருதீன் அலி அகமத் வரைக்கும் இருந்திருக்காரு. ஆறாவதாக வந்தவர் நீலம் சஞ்சீவி ரெட்டி. ஏழாவதாக வந்தவர் திரு கியானி ஜெயில் சிங், இவருடைய காலம் எண்பத்தி ரெண்டு டு எண்பத்தி ஏழு. திரு ஆர் வெங்கட்ராமன், இவருடைய காலம் எண்பத்தி ஏழு டு தொண்ணூற்றி ரெண்டு. திரு சங்கல் தயார் சர்மா காலம் தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழு. கே ஆர் நாராயணன் தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இருந்திருக்காரு. பதினொன்றா வந்தவர் திரு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா இருந்திருக்காரு, ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இருந்திருக்காரு. அதற்கு பிறகு திருமதி பிரதிபா பாட்டேல், இவங்க தான் முதல் பெண் குடியரசுத் தலைவர், ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் இருந்திருக்காங்க. அப்புறம் பிரணாப் முகர்ஜி அவர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் இருந்திருக்காரு. பதினாலாவது குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் இருந்திருக்காங்க. இப்போ இருக்கிறவங்க திருமதி திரௌபதி முர்மு, அவங்க வந்து இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக பதினைந்தாவது குடியரசுத் தலைவராக இருக்காங்க. இந்த வீடியோவில் குடியரசுத் தலைவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்குவோம். பாலிட்டி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் என்ன அந்த வீடியோக்களை பார்க்கலைன்னா அந்த வீடியோடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுத்துருக்கேன். பார்த்து கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.